கண்களை மூடி பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை என்றும் கைவிடுவதும் இல்லை என்று சொன்ன எங்கள் அன்பான ஆண்டவரே, நீர் எங்களை எப்பொழுதும் கைவிடுவதில்லை, எப்பொழுதுமே எங்களை விட்டு விலகுவதில்லை. உம்முடைய உடனிருப்பை நாங்கள் அனுதினமும் அனுபவிக்கிறோம். ஆம் ஆண்டவரே, உம்முடைய அருள் ஆசிர்வாதம் இல்லாமல் எங்களுக்கு பொழுது விடிவதில்லை. உம்முடைய அருட்துணை இல்லாமல் ஒவ்வொரு நாளையும் நாங்கள் கடப்பதில்லை. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் எங்களுக்கு வழிகாட்டுகிறது. உம்முடைய தெய்வீக உன்னத பலி எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகிறது. இயேசுவே, ஒவ்வொரு நாளும் நாங்கள் உம்முடைய அருள் ஆசீர்வாதத்தோடு துவங்குகிற போது அந்த நாள் இனிய நாளாகவும், மகிழ்ச்சியின் நாளாகவும், வெற்றியின் நாளாகவும், நம்பிக்கை ஊட்டுகிற நாளாகவும் எங்களுக்கு அமைகிறது. ஆண்டவரே, நீரே எங்கள் பாதுகாப்பு, நீரே எங்கள் வழிநடத்துதல் என்பதை உணர்ந்து இந்த நாளையும் இந்த நாளின் செயல்களையும் உம் திருப்பாதம் ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே எங்களை காத்து வழி நடத்துவீராக. ஆமீன்.